அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். அறுபத்தி ஒன்று. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் ஒன்று மூன்று இருபது இருபத்தி நான்கு வெள்ளி. கோட்பாடுகள் தான் உயர்ந்த வாழ்க்கையின் அடித்தளமாக இருந்துள்ளன. மதிப்பீடுகள் ஒரு மனிதனை தள்ளுவதுமில்லை, துரத்துவதுமில்லை, மாறாக இழுத்துச் செல்பவை. செயல்பாட்டு அருள்வாழ்வு. உடல் குற்றம் சுமத்தாதபடி அதனை நடத்திட வேண்டும். பிரான்சிஸ் ஒரு சந்தர்ப்பத்தில் சகோதரர் உடலை நியாயமாக பேணி காக்க வேண்டும், இல்லை என்றால் அது சோம்பல் என்ற புயலை கிளப்பிவிடும். உடல் முறையிட்டு திருவிழுப்பை கடைபிடிப்பதையும் ஜபத்தில் பக்தி பற்றுதலோடு நிலைத்திருப்பதையும் தவிர்க்க அதற்கு வாய்ப்பளிக்காது பார்த்து கொள்ள வேண்டும். இல்லையெனில் அது, நான் பசியால் சாகிறேனே, உமது பயிற்சிகளின் சுமையை என்னால் தாங்க முடியாது என்று புலம்பும். அது போதுமான உணவை விழுங்கிவிட்டு இவ்வாறு முறையிட்டு புலம்பினால் சோம்பித் திரியும் கழுதைக்கு தேவை அடியும் உதையும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், தயங்கும் இந்த கழுதை பிரம்புக்கு காத்திருக்கிறது என்று சொன்னார். இந்த ஒரு படிப்பினையில் மட்டும்தான் பிரான்சிஸின் செயல்கள் அவருடைய வார்த்தைகளோடு ஒத்து போகாதிருந்தன. ஏனெனில் அவர் நமது மாசற்ற உடலை சாட்டையால் அடித்தும் நலிவுற செய்தும் தேவையற்ற விதத்தில் காயங்களால் நிரப்பியும் பழக்கப்படுத்தினார். ஏனென்றால் அவரது ஆவியும் அவரது ஆவியின் அனல் அவரது உடலை எவ்வளவு செம்மைப்படுத்தி இருந்தது என்றால், அவரது தூய உடல் அவரது அருள்வாழ்வைப் போலவே பல வழிகளில் கடவுளுக்காக தாகம் கொண்டிருந்தது. அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. மேற்கண்ட நிகழ்வுகளிலிருந்து அசிசியார் அவருடைய உடல், எண்ணம், செயல் அனைத்தும் அவரது அருள்வாழ்வைப் போலவே பல வழிகளில் படைத்தவர்க்காக ஏக்கமும் தாகம் கொண்டிருந்தது. இந்த செயல் கோட்பாட்டிலிருந்தும் மதிப்பீடுகளிலிருந்தும் ஊற்றெடுக்கின்றன என்பதை ஒருவர் ஐயம் திரிபுர புரிந்து கொள்ளலாம். கோட்பாடு, மதிப்பீடு என்ன என்பதை சற்றே நமது வாழ்வில் அர்த்தத்தை தேடிக்கொள்ள, கோட்பாடுகள் கலங்கரை விளக்கு போன்றவை. அவை மாந்தரின் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் உரமிட்டு ஆளுகின்றன. இவை சமுதாயத்தின் நாகரிகத்தோடு பின்னி பிணைந்துள்ளன. ஒவ்வொரு குடும்பத்தின் ஆணிவேராகவும் அவை இருக்கின்றன. வளர்ச்சி அடைந்துள்ள அனைத்து நிறுவனங்களின் ஊற்றாகவும் அவை உள்ளன. கோட்பாடு வாழ்வின் மாறாத மையமாகும். நமது பாதுகாப்பிற்கும் வழிகாட்டுதலுக்கும் ஞானத்திற்கும் வலிமைக்கும் ஊற்று அதுவே. ஒரு சமுதாயத்தின் மக்கள் எந்த அளவிற்கு அதனை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ்கிறார்களோ அந்த அளவிற்கு வாழ்வில் முன்னேற கோட்பாடு உதவும். மதிப்பீடுகள் வாழ்வின் மைய மதிப்புகளாகும். இவையே நமது வாழ்வை வழிநடத்த உதவுகின்றன. நமது எண்ணத்தையும் நடத்தை முறைகளையும் நிர்ணயிக்கின்றன. மக்களின் விதிகளை நெறிப்படுத்தும் நெறிமுறைகளாகும். ஒருவரின் நற்குணத்திற்கு பொருளும் வலிமையும் கொடுப்பது மதிப்பீடுகள்தான். இவையே வாழ்வின் தரத்தையும் நிர்ணயிக்கின்றன. நமது எண்ணங்களும் நம்பிக்கைகளும் சட்டங்களும் கோட்பாடுகளும் மதிப்பீடுகளை சார்ந்தவையாகும். சரியானவற்றையும் நல்லவற்றையும் மதிப்புள்ளவற்றையும் தீர்மானிக்க இவை உதவுகின்றன.
நமது ஒவ்வொரு செயலிலும் நல்லது எது என்பதையும் விரும்பத்தக்கது எது என்பதையும் நிர்ணயிக்கும் அளவுகோள்கள் தான் மதிப்பீடுகளும் கோட்பாடுகளும். நமது விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு எது நல்லதோ எது உயர்ந்ததோ அதை மட்டும் நாட செய்யும் வல்லமை கொண்டவை இவை. மதிப்பீடுகளும் கோட்பாடுகளும் சூழ்நிலைகளை சார்ந்தவை அல்ல, அவை நிரந்தரமானவை. மக்களால் காலங்காலமாக பின்பற்றப்படுபவை. மக்களின் கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு, சமயம், இலக்கியம், வாழ்வு ஆகியவற்றிலிருந்து கற்றுக்கொள்ளப்படுபவை. வழி வழியாக மக்கள் பின்பற்றி பயனடைந்துள்ள வழிகாட்டி நிலைகள் இவை. ஒவ்வொருவரின் நற்குணத்திற்கும் அடிப்படை இவை. நமது மனப்பாங்கு, தீர்ப்பு, முடிவு, உறவு, விருப்பம், நடத்தை ஆகியவை நமது மதிப்பீடுகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் வாழ்வில் எத்தகைய இடத்தை கொண்டுள்ளன என்பதை வெளிப்படுத்தும் ஊடகங்கள். கோட்பாடுகளும் மதிப்பீடுகளும் வாழ்வில் முக்கியமானவையும் விரும்பத்தக்கவையும் ஆகும். ஒவ்வொரு சமுதாயமும் இதனை முன்னிலைப்படுத்தி வாழ்கிறது. இது நமது வாழ்வின் மையம். ஓர் தொடர்வண்டி எவ்வாறு தண்டவாளங்கள் சரியாக வழி நடத்தி செல்லுகின்றனவோ அதை போன்று தான் நமது வாழ்க்கையை இவை வழி நடத்துகின்றன. இவை வெறும் பழக்க வழக்கங்கள் அல்ல, மாறாக நம் வாழ்வின் வழிகாட்டிகள். நமது நடத்தை, பழக்க வழக்கங்கள் மற்றும் செயல்கள் அனைத்தையும் அழிவுறாத அடையாளங்களை விட்டு செல்ல இவை உதவுகின்றன. இவை வாழ்வின் அடித்தளங்களாகும். நமது வாழ்க்கையின் நோக்கத்தை இவை நிர்ணயிக்கின்றன. வாழ்வில் நடக்கும் அனைத்து செயல்களும் இவற்றை சார்ந்துதான் நடைபெற வேண்டும். இவை அழியாததை அடிப்படையாக கொண்டவை. நமது ஆழ்மனத்தில் பொதிந்துள்ளவை, என்றும் மாறாதவை. அவற்றை புரிந்து கொள்ளும் விதம் மாறினாலும் காலம் கடந்தும் நிரந்தரமாக இருந்து வழிநடத்தும் நெறிகள்தான் கோட்பாடுகளும் மதிப்பீடுகளும்.
சகோதரத்துவம், சமத்துவம், நீதி, கண்ணியம், கடமை, அன்பு, மேன்மை, மாண்பு, பொறுமை ஆகியவை அனைத்தும் கோட்பாடுகளிலிருந்தும் மதிப்பீடுகளிலிருந்தும் எழுந்த தூண்கள்தான். இவைத்தான் இன்றைய சமுதாயத்தை வழிநடத்தி செல்லும் திசை காட்டிகள். நமது ஒவ்வொரு செயலும் இவற்றை சார்ந்து இருந்தால் நாம் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வாழ்வது உறுதி. இந்த உயரிய நோக்கத்திற்காகத்தான் அசிசியாரும் தன் உடலை மாற்றி அமைத்து கொண்டார். நாளை சந்திப்போம்.